உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மூலம் கராத்தே பயிற்சியில் சிறந்து விளங்கும் கோவையைச் சேர்ந்த மாணவன் யாகுல் கிஷோர். கோவை சூலூர் பகுதியில் உள்ள அனுகிரக மந்திர் சிபிஎஸ்இ சீனியர் செகண்டரி பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வரும் யாகுல் கிஷோர் என்ற மாணவன் Adventure Academy of Martial Arts karate பள்ளியில் கடந்த 8 வருடமாக பயிற்சி பெற்று வருகிறார். மாஸ்டர் சென்சாய் அறிவழகன் மற்றும் பயிற்சியாளர் நசார்தீன் ஆகியோரின் சிறந்த பயிற்சி மூலம் கட்டா மற்றும் குமிட்டேவில் மாவட்டம், மாநிலம் மற்றும் தேசிய அளவில் பல்வேறு பதக்கங்களை வென்று சாதனை படைத்து வருகிறார். இந்நிலையில் அனுகிரக மந்திர் சிபிஎஸ்இ சீனியர் செகண்டரி பள்ளியின் தாளாளர் ஷோபா, Adventure Academy of Martial Arts நிறுவனர் சென்சாய் அறிவழகன், பயிற்சியாளர் நாசர்தீன், பெற்றோர் நந்தகுமார், திவ்யா ஆகியோர் மாணவர் யாகுல் கிஷோருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதுகுறித்து அனுகிரக மந்திர் சிபிஎஸ்இ சீனியர் செகண்டரி பள்ளியின் தாளாளர் ஷோபா கூறுகையில், எங்கள் பள்ளி மாணவர்களுக்கு நற்பண்புகள், கலாச்சாரம், நாட்டுப்பற்று ஆகியவற்றில் முக்கியத்துவம் அளித்து வருகின்றோம். மேலும் சிறந்த கல்வி, விளையாட்டு, திறன் மேம்பாட்டிலும் எங்கள் மாணவர்கள் சிறந்து விளங்கி வருகின்றனர். எங்கள் பள்ளியில் மாணவர்களுக்கு தற்காப்பு கலை கற்பிக்கும் வகையில் கராத்தே பயிற்சி பள்ளியின் ஆரம்பம் முதலே கற்பிக்கப்பட்டு வருகிறது. தற்போது அட்வென்ச்சர் அகாடமி சார்பில் மாணவர்கள் தங்களது இலக்கை அடைய தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளில் பங்கேற்க தயாராகி வருகின்றனர். அவர்கள் சர்வதேச விளையாட்டுப் போட்டியில் பங்கு பெற்று வெற்றியடைய வேண்டும் என்பதே எங்களது முக்கிய நோக்கம் என தெரிவித்தார். Adventure Academy of Martial Arts நிறுவனர் சென்சாய் அறிவழகன் கூறுகையில், அனுகிரக மந்திர் சிபிஎஸ்இ பள்ளியில் கடந்த 2010ஆம் ஆண்டு முதல் மாணவர்களுக்கு கராத்தே பயிற்சி அளித்து வருகிறோம். எங்களது அகாடமி சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் 100 மாணவர்கள் கராத்தே பயிற்சி பெற்று கருப்பு பட்டயம் பெற்று செல்கின்றனர். அதில் ஒரு சில மாணவர்கள் முழு ஈடுபாட்டுடன் கராத்தே பயிற்சியை கற்று வருகின்றனர். அதில் அனுகிரக பள்ளியைச் சேர்ந்த யாகுல் கிஷோர் என்னும் மாணவன் எங்களிடம் 8 வருடமாக சிறப்பாக பயிற்சி பெற்று மாவட்டம், மாநிலம் மற்றும் தேசிய அளவில் நடைபெறும் போட்டிகளில் பங்கேற்றும் பள்ளிக்கும் பெற்றோருக்கும் பெருமை சேர்த்தும் வருகிறார். இவரை போன்ற மாணவர்களை சர்வதேச அளவில் நடைபெறும் போட்டியில் பங்கேற்று பதக்கங்களை வெல்வது எங்களுடைய இலக்கு என தெரிவித்தார். கராத்தே பயிற்சியாளர் நசார்தீன் கூறுகையில், 9ஆம் வகுப்பு படிக்கும் யாகுல் கிஷோர் மாணவன் மற்ற மாணவர்களை விட படிப்பிலும் விளையாட்டிலும் தனித்திறமையுடன் இருப்பவர். அவர் அர்ப்பணிப்பு, ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு, மரியாதை போன்றவற்றை தெரிந்து நடத்தக்கூடிய சிறந்த மாணவனாக உள்ளார். உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மூலம் கராத்தே பயிற்சியை உள்வாங்கும் தனித்திறன் கொண்டவர். இதன் மூலம் அத்லெட்டிக், டெக்னிக்கல் போன்றவற்றில் சிறந்து விளங்கி வருவதாக தெரிவித்தார். பள்ளி மாணவன் ராகுல் கிஷோர் கூறுகையில், அட்வென்ச்சர் அகாடமி மூலம் கராத்தே பயிற்சி 8 வருடமாக கற்றுக்கொண்டு வருகிறேன். இதில் கடந்த 3 ஆண்டுகளாக கட்டா மற்றும் குமித்தே ஆகிய போட்டிகளில் மாநிலம் மற்றும் தேசிய அளவில் பதக்கங்களை வென்றுள்ளேன். இதற்கு எனது பெற்றோர், மாஸ்டர் மற்றும் பள்ளி நிர்வாகம் சிறந்த முறையில் உதவி செய்கின்றனர். மேலும் பள்ளி சார்பில் எனது படிப்பிற்கு கூடுதல் நேரம் ஒதுக்கி ஆசிரியர்கள் பாடம் கற்பித்துக் கொடுப்பதாகவும் தெரிவித்தார். பெற்றோர் திவ்யா நந்தகுமார் கூறுகையில், அனைத்து பெற்றோர்களும் மாணவர்களின் திறமைகளை ஆராய வேண்டும். மேலும் அவர்களை புரிந்து மாணவர்களுக்கு தேவையானது செய்து கொடுக்க வேண்டும். எனது மகனுக்கு பள்ளியில் சிறந்த முறையில் பாடமும் கற்பிக்கப்பட்டும் அதே முறையில் சிறந்த மாஸ்டர்கள் மூலம் கராத்தே பயிற்சி பெற்று மாவட்டம், மாநிலம் மற்றும் தேசிய அளவில் நடைபெறும் போட்டிகளில் பங்கு பெற்று பதக்கங்களை வென்றுள்ளது எனக்கு பெருமை அளிக்கிறது என தெரிவித்தார்.
வணக்கம், என்னுடைய பேர் ஷோபா. நான் correspondent of Anugraha Mandir CBSE senior secondary school. நம்ம ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் நமக்கு first intention is to create good children. அந்த குழந்தைங்களுடைய நற்பண்புகள், கலாச்சாரம், நாட்டுப்பற்று இதையெல்லாம் வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய முதல் நோக்கம். ஸோ இந்த விதத்தில் பார்க்கும்பொழுது நாங்கள் அகடமிக் சைடும் சரி, ஸ்போர்ட்ஸும் சரி, ஸ்கில் டெவலப்மெண்ட் இது மூணுத்துக்குமே ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு வரோம். இந்த கராத்தேங்கிறது வந்து பிகினிங்லேருந்தே நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது இந்த கராத்தேங்கிறது சில்ட்ரனுக்கு வந்து செல்ஃப் டிஃபென்ஸுக்காக யூஸ் பண்ணணுங்கிற காரணத்துக்காக இது கொண்டு வந்தோம். அன்றைக்கி இருந்ததை விட இன்றைக்கி நிறைய குழந்தைகள் இங்கே படிக்கிற காரணத்தினால வர்ற வருஷத்துலேருந்து இந்த கராத்தேயில் சிறப்பாக செய்யக்கூடிய குழந்தைங்களுக்கு அவங்க சாய்ஸ் படி கொடுத்து அதில் இருக்க பேஷனேட்டாக இருக்கிற குழந்தைங்களை வளர்த்து அவங்கள நேஷ்னல் லெவல், இன்டர்நேஷ்னல் லெவல் அந்த மாதிரி கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறது எங்களுடைய அடுத்த வரும் காலங்களுடைய இலக்காக இருக்குது. இதுக்கு வந்து எங்களுக்கு பல வருஷமாக துணை போகிறவங்க வந்து அட்வென்ச்சர் அகாடமி முதல்ல இருந்து அவங்க தான் கூட இருக்காங்க. அண்டு நல்லா குழந்தைங்களை ட்ரெயின் பண்ணுறாங்க. பேரண்ட்ஸும் ஹாப்பியாக இருக்காங்க, குழந்தைங்களும் they are very happy. And இந்த ஸ்போர்ட்ஸில் வந்து நாங்கள் இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்ம குழந்தைங்க வந்து அவார்ட்ஸ் வாங்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. அண்டு நிச்சயமாக அது நிறைவேறும்னு நம்புகிறோம்.
அந்த யாகுல் கிஷோரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கனாக்கா அந்த டிசிப்ளின், அந்த டெடிகேஷன் அது எல்லாமே வந்து எதிர்பார்க்கலாம். அதே போல் அவங்களுடைய நீட்டான ஹேர்கட், அவங்களுடைய ஃபிசிக்கல் ஃபிட்னஸ், இது வந்து அந்த டைமிங் நம்ம இப்போ 6 மணிக்கு கிளாஸ் அப்படின்னா அவர் 5:45 வந்துடுவார். அந்தமாரி ஒரு டெடிக்கேட்டட் பர்சன். ப்ளஸ்ஸு எங்கள் இதை பொறுத்தவரையும் சொல்லுவோம், சிலபஸ் ஸ்டைல் இருக்குது, வேரியஸ் ஸ்டைல் இருக்குது. கோஜிரியோ, ஷிட்டோரியோ, வாடோரியோ, ஷோட்டகான் இப்படி மெயின் ஸ்டைல் இருக்குது. இருந்தாலும் ஒன்று ஒன்று ஒவ்வொரு சிலபஸை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இந்த யாகுல் கிஷோர் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இந்த 4 சிலபஸுமே நாங்களும் டீச் பண்ணோம். அந்த 4 சிலபஸுமே அவர் உள்வாங்கிறாரு. உள்வாங்கிட்டு 4 ஸ்டைலும் வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்டு தான் இந்த யாகுல் கிஷோர். Is excellent kata player and also the kumite player. அவங்களுடைய டீம் வந்து பர்ஃபெக்டாக பண்ணிகிட்ருக்காங்க டீம் மூமெண்ட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் அந்த பையனை பொறுத்த வரைக்கும் வந்து எதிர்காலம் என்ன அப்படிங்கிறத வந்து தீர்மானிக்கக்கூடிய பையன். அதே போல் வந்து இன்றைக்கி டிஜிட்டலாக நடக்கக்கூடிய உலகத்தில் இன்றைக்கி அப்டேட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பார். அது வந்து செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவோம். அது வந்து இன்றைக்கி எல்லாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் வந்துடாது. அந்த வகையில் வந்து நம்ம சேர்க்கை தான் இன்றைக்கி பொறுத்தவரையும் மாணவர்கள் வந்து சேர்க்கை தான். ஆனால் அவரை சார்ந்த மாணவர்கள் எல்லோரும் பார்த்திங்கன்னா ரொம்ப டெடிக்கேஷனாக இருப்பாங்க, ஒரே மாதிரி இருப்பாங்க. யூனிஃபார்மாக இருக்கட்டும், அவங்களுடைய ஹேர் ஸ்டைலாக இருக்கட்டும், அவங்களோட பிஹேவியர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். அதில் வந்து நம்பர் ஒன்னாக இருக்கிறது இந்த யாகுல் கிஷோர்.
அவரை பொறுத்த வரையில் நாங்கள் வந்து யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னா அவர் ஃபிசிக்கல் அப்புறம் மெண்டல் அந்த மாதிரி ரெண்டுலேயுமே அவர் வந்து ஹெல்த் வந்து நல்லா ஒரு இதாக இருக்கிறாரு. ஸோ அதனால் அடுத்த கட்டம் அப்படிங்கும்போது எங்களுக்கு யோசிக்க வேண்டிய விஷயமே இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் எவ்ரிடே ஸ்டடீஸ் மட்டும் இல்லாமல் இதுக்கும் ஒரு பார்ட் டைம் ஒதுக்கி எவ்ரிடே அவர் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் அடுத்த கட்ட லெவலுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் வேலையை கம்மி பண்ணிட்டார், அவ்வளோதான்.
Evening. My name is Yagul Kishore. I am studying in 9th standard in Anugraha Mandir CBSE school. I have been learning karate since for past 8 years in Adventure Academy of Martial Arts by Sensei T. Arivalagan. My career is all about sports and fine arts and want to become a filmmaker in future. Past 2 years நான் இந்த அனுகிரகா மந்திர் சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிறேன். மெயின்லி இந்த கரஸ்பாண்டன்ட் மேம் தான் எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. மாஸ்டர் எனக்கு தனியாக ஸ்பெஷல் டைம் ஒதுக்கி ஸ்பெஷல் கிளாஸ் அப்புறம் நிறையா ஸ்பெஷல் டெக்னிக்ஸ் எல்லாம் எனக்கு சொல்லிக் கொடுத்துட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கோச் எனக்கு ஸ்பெஷலாக நிறையா இது கோச் பண்ணிகிட்ருக்காங்க. நேஷ்னலில் கத்தாவிலையும் குமித்தேலையும் இவ்வளோ பெரிய மெடல் வாங்குறதுக்கு காரணம் மாஸ்டர்ஸும் கோச்சஸும் தான்.
வணக்கம், நான் யாகுல் கிஷோரோட அம்மா பேசுகிறேன். ஒரு 8 வருஷமாக யாகுல் கிஷோர் கராத்தே கிளாஸில் ஜாயின் பண்ணி ப்ராக்டிஸ் போயிட்டுருக்கிறான். அட்வென்ச்சர் அகாடமி ஆஃப் மார்ஷியல் ஆர்ட்ஸில் அறிவழகன் சார் தான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அவனோட ஓன் இன்ட்ரெஸ்டால் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணான். அதுக்கப்புறம் மாஸ்டர் வந்து ஸ்பெஷல் கேர் எடுத்து உங்கள் பையன் கராத்தேல ரொம்ப லெவலுக்கு முன்னேறி வருவான்னு சொல்லிட்டு அவர் ஒவ்வொரு இதுவும் சொன்னனால ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவனும் மாஸ்டர் சொன்னதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தான். இப்போ வரைக்கும் கோச்சும் சரி மற்ற ஸ்டூடெண்ட்ஸும் சரி அவங்க டீம் ஈவெண்ட்டில் வந்து எப்போவுமே ஒன்றா பண்ணுவாங்க. மாஸ்டர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணி பசங்க பண்ணிகிட்ருக்குறாங்க. அதே சேம் டைம் நம்ம பேரண்ட்ஸும் குழந்தைங்களுக்கு அவங்க ஒரே படிப்பு மட்டும் இருக்காமல் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் எந்த இதில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் இருக்கோ அதுக்கு நம்ம பேரண்ட்ஸ் சைடும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் தான் அவங்க டெவலப் ஆகிறதுக்கு கொஞ்சம் இம்ப்ரூவாக இருக்கும். மாஸ்டர் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறத கொஞ்சம் ஃபாலோ பண்ணி நம்ம கேட்கும்போது குழந்தைங்கள மட்டும் நம்ம ப்ரெஷர் கொடுக்காம நம்ம சைடும் பேரண்ட்ஸால் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதையும் கொடுத்தோன்னா அடுத்த லெவலுக்கு பசங்க டெவலப் ஆகி வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவனோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் பார்த்தீங்கன்னா அன்வான்டாக வெளியில் சுற்றுறது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. மெயினாக சொல்லணும்னா மாஸ்டரோட கைடன்ஸ் சூப்பராக இருக்கிறனால தான் எங்கள் பசங்க இந்த மாதிரி இருக்காங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் அந்த மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக நாங்கள் ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் போகும்போது பே பண்ணி இது பண்ண முடியாதுங்கிறதுக்காக லோ கிளாஸில் இருக்கிற பசங்களும் அடுத்த லெவலுக்கு இம்ப்ரூவ் ஆகி வரணுங்கிறதுக்காக எங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் இதில் தான் பையனை எடுத்து ஃபீஸில் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்குறாங்க. கரஸ்பாண்டன்ட் மேமுக்கும் நாங்கள் thank பண்ணணும்.